Hello doctor, good evening.
Good evening. வாங்க மது.
டாக்டர், தீபாவளிலாம் எப்படி போகுது?
ஏதோ போகுது மது.
டாக்டர், நீங்கள் கொடுத்த டேப்லெட் முடிஞ்சிருச்சு, மறுபடியும் வாங்கிட்டு போவதான் வந்திருக்கேன்.
வெரி குட், மாத்திரைலாம் கரெக்டாக போட ஆரம்பிச்சிட்டிங்க போல. சரி சரி, அடுத்த வாரம் ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துருவோம்.
ஆமாம் டாக்டர், எனக்கு எப்பண்டா 6 மாதம் முடியும்னு இருக்கு.
6 மாதத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே சரியாயிரும், கவலைப்படாதீங்க சரியா?
ஆ சரி டாக்டர். அப்போ டேப்லெட்டு?
ஈவினிங் மகா சார் வாரேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ டேப்லெட் ஸ்டாக் இல்லை, நான் அவர்கிட்ட கொடுத்து விட்டுட்டுமா?
ஓ, அத்தான் வாரான்னு சொல்லியிருக்காரா? சரி சரி.
அடுத்த வாரம் உங்கள் ஹஸ்பண்டுக்கு ஒரு டெஸ்ட் எடுக்கணும், அவரையும் கூப்பிட்டு வந்துருங்க மறக்காம.
ஆ சரி டாக்டர்.
மது, இப்போ பொம்மைலாம் வச்சுட்டு இருக்கீங்களா இல்லை தூர போட்டீங்களா?
இல்லை டாக்டர், இப்போ பொம்மையெல்லாம் வைக்கிறதே கிடையாது, தூரெல்லாம் போடலை, கபோர்டெல்லாம் பூட்டி வச்சிருக்கேன்.
<laughs> சரி, நாளைக்கு உங்கள் பிள்ளை வந்ததுக்கு அப்புறமா விளையாட கொடுங்க.
ஆமாம், அதுக்கு தான் வச்சிருக்கேன்.
காலேஜில் எப்படி போகுது?
ஆ காலேஜ் தான் நல்லா ஜாலியாக தான் போவோம் டாக்டர். இன்னைக்கு வேற தீபாவளி செலப்ரேஷன், பிள்ளைங்கெல்லாம் நல்லா டான்ஸ் ஆடினாங்க. எல்லாம் முடிச்சிட்டு நேராக உங்களை பார்க்க தான் வாரேன்.
ஆ சரி சரி, எதையுமே ரொம்ப யோசிச்சு ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, நல்லா ஹாப்பியாக இருக்கணும் சரியா? அதே மாதிரி ப்ரெக்னெண்ட் ஆன உடனே ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். கோவப்படுறது கவலைப்படுறதே இருக்கக்கூடாது.
ஆ சரி டாக்டர். டாக்டர் அப்போ நான் வாரேன்.
ஆ சரி மது.
ஐயோ மது என்ன இந்த பக்கம்?
என்ன மகராஜத்தான், கையில் என்ன பையி?
அது ஒன்றும் இல்லை, சும்மா பழைய துணி.
பழைய துணியை எடுத்துட்டு எதுக்கு டாக்டரை பார்க்க வர்றீங்க?
இல்லை மது, நம்ம டாக்டர் நம்ம ஃப்ரெண்டுல, தீபாவளி எதுவும் அவங்களுக்கு எதுவும் கொடுக்கலன்னா எப்படி? அதான் அவங்களுக்கு ஒரு சுடிதார் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஓஹோ, கதை அப்படி போதா? ஆ நடத்துங்க நடத்துங்க.
எம்மாடி வாங்கண்ணில் வேற பட்டுட்டேன்னா தயவு செஞ்சு தர்ஷினி லூஸ்ட்டை மட்டும் போய் சொல்லிடாத, அது இல்லாத கதையெல்லாம் கெட்டும்.
<laughs> அவட்ட சொல்றதா என்னுடைய முதல் வேலையே.
மது மது ப்ளீஸ் மது சொல்லிடாத.
சரி, போய் டாக்டரை பாருங்க, உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த லூசு கண்ணில் போய் மாட்டிட்டேன்னா இது அந்த தர்ஷினி லூஸ்ட்டை போய் சொல்லிருமே.
வாங்க மகா சார், இப்போதான் மது போகிறாங்க.
ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
கையில் என்னது?
என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு.
எனக்கா?
ஆமாம், எனக்கு பிடிச்ச கலரில் உங்களுக்கு ஒரு சுடிதார் வாங்கியிருக்கேன். பிடிச்சிருந்தா தீபாவளிக்கு போடுங்க, இல்லைன்னா நீங்கள் எடுத்ததே போட்டுக்கோங்க.
ஐயோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மகா சார். எனக்கு இது வரைக்கும் யாருமே ட்ரெஸ் எடுத்து கொடுத்ததே இல்லை தெரியுமா?
என்ன டாக்டர் மேடம் பெரிய பணக்காரங்க இப்படி சொல்லலாமா?
நிஜமாதான் மகா சார், என்னதான் பணக்காரங்களா இருந்தாலும் நமக்கு யாராவது ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தா அது ஒரு தனி சந்தோஷம். எங்கள் அப்பா எப்போவுமே காசை கொடுத்துட்டு நீயே போய் வாங்கிக்கோன்னு சொல்லிடுவாரு. எனக்குன்னு யாருமே பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்ததே இல்லை.
ஓ அப்படியா, சரி, இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க.
Thank you so much Maha sir.
என்ன பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஃபேக்ட்ரிலாம் பார்த்து வச்சாச்சு. கொஞ்சம் ஒர்க்கர்ஸ் வேற தேவைப்படுது. ஆட்கள் பிடிக்கணும். எப்படியும் ஒரு மாதம் எல்லாம் ஆயிரும் முடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் எடுத்த உடனே லாபம் எதிர்பார்க்க முடியாது. ஒரு 6 மாதம் ஆகணும்.
சரி சரி, தர்ஷினி ரொம்ப நல்ல பொண்ணு, கண்டிப்பாக நல்லபடியாக கொண்டு போவாங்கன்னு எனக்கு மனசில் படுது.
ஆமாம் ஆமாம், நானும் தர்ஷினிக்காக தான் பண்ணுறேன்.
All the best Maha sir.
Ah okay இனியால். சரி, நான் போயிட்டு வரேன். நிறைய வேலை கிடக்கு.
ஆ சரி, தீபாவளி அன்னைக்கு பார்ப்போம்.
ஆ போயிட்டு வரேன் இனியால்.
என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்காரு.
ஏனுங்க நல்லவள நம்ம மாவ தப்பிச்சிட்டா.
ஆமா, நம்ம பொண்ணு பாவம், நமக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஜெயில் வரைக்கும் போக தயாரா இருந்தா.
இல்ல பாவம், காட்டுக்கெல்லாம் ஓடி போய் நான் கஷ்டப்பட்டிருக்கா.
ஆமா, பிள்ளைக்கு தீபாவளிக்கு ஏதாட்டு கொடுக்கணும், பாவம்.
நாளைக்கு எங்க அம்மா அப்பா ஊர்ல இருந்து வராவ.
ஆ வரட்டும் வரட்டும். நெட்டமாவும் தேடிட்டு இருந்தாள் ஆச்சி தாத்தாவை பார்க்கணும்னு.
என்ன டேடி நைனா என்ன செய்தீரு?
பாட்டி உன்னை பத்தி தான் பேசிட்டு கிடந்தோம்.
என்ன ஏதாவது திட்டிட்டு கிடந்திருப்பீங்க. எங்கள் அத்தை பாட்டி முட்டி விட்டுருக்கும் அதானே?
அவங்கள நாங்க பார்க்கவே இல்லையம்மா.
அப்படியா? அப்ப நல்லது தான்.
வாமா இரி.
வீட்டு அந்த கிழவனார் போயிட்டாரா?
அந்த கிழமை போக மாட்டேக்கான். அப்புறம் அந்த காட்டுவாசியும் வீட்டில் வந்து கிடந்தான். நான் அதனால இப்போ கீதாக்கா வீட்டுக்கு போயிட்டேன். தீபாவளி கழிச்சு தான் போவேன்.
தீபாவளி எதுவுமே புருஷன் பிள்ளைகளோட இருப்போ.
தீபாவளி அன்னைக்கு போயிடுவேன். அது வரைக்கும் இங்கே தான் சுற்றிட்டு கிடப்பேன். டேடி நைனா ஆளாளுக்கு கடை அது இதுன்னு பிஸ்னஸ் எல்லாம் போட்டு செட்டில் ஆகிட்டாவோ. எனக்கு ஒரு சின்ன ஆசை இருக்குது, செய்வியா?
சொல்லுமா, எங்களுக்காக எங்களை பத்தி தப்பா பேசினவன அடிச்சு கொன்னுட்டு தானே நீ காட்டுக்கு ஓடன. சொல்லுமா, என்ன செய்யணும் உனக்கு?
இந்த அளவுக்கு புரிஞ்சா சரிதான். அது ஒன்றும் இல்லை, சின்னதாக ஒரு பட்டாசு கடை போடலான்னு பார்க்க தீபாவளி அதுவுமா ஒரு 10,000 இருந்தால் கொடுங்களேன்.
ஏ கடவுளே, அம்புட்டு பணத்துக்கு நான் எங்கிட்டு போவ?
உடனே ஏன் கடவுளேன்னு வாயை பிளந்துருவார். 10,000 ரூபாய்க்கு வெளியே வாங்க முடியாது. நான் ஏதோ ஒரு சின்னதாக கடை வைக்கலான்னு பார்த்தா ஒரு 3 நாள் கடை தான். ஆ இருந்தால் கொடுப்பா.
சரிம்மா, நான் எப்பவுமே உன்னைய திட்டிட்டு தான் கிடப்பேன். ஆனா இந்த வாட்டி உனக்காண்டி தாரேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி டேடி நைனா.
இந்த கஞ்சி குடி.
போன வாட்டி உன் வீட்டுக்கு வந்து இந்த கஞ்சி குடிக்கிறதுக்கு உட்காந்துருக்கும் போது தான் அந்த கிழமை வந்து 7:30 இழுத்தான். கஞ்சியே வேண்டாமா, நீ எடுத்துகிட்டு போ.
இவளுக்கு கொடுக்க எங்க பணம் இருக்கும் உங்ககிட்ட?
கொஞ்சம் பணம் வச்சிருக்கேன், அவளை ஒரு 10,000 ரூபாய் கொடுப்போம், பிள்ளை ஆசைப்பட்டால.
மழை பெய்யுது, வெடி வெடி வச்சு நனைஞ்சு போயிடாம பாத்துக்கிடு.
ஏ அம்மா, எங்கள் வீட்டு மூதேவி வாயை வச்சிருச்ச விளங்குன மாதிரி தான். டேடி நைனா பணம் கூட இன்றைக்கே வெடி வாங்கணும்.
சரிம்மா தாரேன். இந்தாம்மா, இதுல 10,000 இருக்கு.
நன்றி நன்றி நன்றி. ஏம்மா கஞ்ச நீ உன் வாயில ஊற்றிக்கேன்னா நான் போயிட்டார வெடி வாங்க.
வாங்கிட்டு வரும்போது கவனமா வரணும், வெடிச்சிட்டு வெடிச்சிட போகுது சரியா?
நல்ல வார்த்தையே வராது மொத்தத்தில் உன் வாயில. சரி வாரேன்.
அவளுக்கே மட்டும் பணம் கொடுத்தீங்க நாசம் பண்ணிடுவா. மருமகன் கையிலையாவது கொடுக்கலாம், கொடுத்தா கொஞ்சம் நமக்கு மதிப்பாவது இருக்கும்.
வீடு அவங்க அத்தை பாட்டியை ஏசிட்டு கிடக்காவ, நம்ம கொடுக்கலன்னா யார் கொடுப்பா? பேசாம ஈரி போட்டும்.
என்னமோ போங்கோ.
ஏட்டி, பலகாரம் செய்யறதுக்கு ஆரம்பிப்போமா?
என்ன பலகாரம் செஞ்சு என்னத்தை திங்க போங்கக்கா.
இங்கே இரு கீதாக்கா, உன் புருஷன் ஒன்றும் பெரிய மன்மத ராசா கிடையாது. அப்படி யாரும் தூக்கிட்டு போயிட மாட்டாவோ. ஒழுங்கா சந்தோஷமா இரு. மோரை எப்படி வைக்காத, பார்க்க சகிக்கலை.
உன் புருஷன் எப்படி யாரு கூடயாவது போனா உனக்கு தெரியும்.
ஏன் அம்மா இதே சொல்லி சொல்லி எரிச்சல் படுத்துதாம்மா சை.
நீ இன்னும் அதை மறக்கலையாக்கும்? புருஷன்ட்ட கேட்டுற வேண்டியதானே, கடைக்கார பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தீங்களான்னு.
இவ்வளோ ரெண்டு பேரும் கேட்க விட மாட்டேக்காளுவோ. அவளுக்கு பேச்ச கேட்டீங்கன்னா உருட்டு தான் போவும். போ, உன் மனசுல தோன்றதை பண்ணு.
கேட்குறது பெரிய விஷயமே கிடையாது. நாலு அறையை போட்டு கேட்டுடலாம். ஆனால் நாளைக்கு அப்புறம் தெரியாமல் அவர் பேசுவார். நாளைக்கு 10,000 ரூபாய்க்கு ஏதாட்டு பொருள் வாங்கி கொடுப்பாரு. எனக்கு என்ன வந்திருக்கு?
அவ சொல்றது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இதெல்லாம் இந்த காலத்துல ஜகஜம். ஆணும் பெண்ணும் பழகுவது. நம்ம பனிமலர் பாட்டி எடுத்துடுங்க. சாவ வேண்டிய வயசுல உங்க தாத்தா மாமாட்ட பேசிட்டு இருக்கலையா? போன் பேசலையா? சேட்டு பண்ணலையா? இங்க இரு கீதா, ஒண்ணு புருஷன்ட்ட கேளு, இல்லைன்னா அது ஒரு சாதாரண விஷயமா நினைச்சிட்டு விடு. ஒரு கவலைய நம்ம மனசுல போட்டு போட்டு குழப்ப குழப்ப அது நம்மள ஆளே கொன்னுபிடும். ஒண்ணு அதை விட்டு வெளியே வரணும் பத்துக்கிட்டு.
அதாக்கா நானும் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
ஐயோ கீதா, இந்த கவலையில தீபாவளிக்கு ட்ரெஸ் எதுவும் தைக்காம இருந்துராத.
அதெல்லாம் தைக்க கொடுத்தாச்சு.
அதானே பார்த்தேன், நம்ம ஆள் யாரு நீட்டதில் பயங்கரமான ஆள் அம்மனுக்கு.
போட்டி.
சரி சரி, அதெல்லாம் தூக்கி ஓரமா போட்டு ஆளாளுக்கு சொல்ற வேலையை செய்யுங்க. முறுக்கு சுடணும், குலாப் சாமுன் பண்ணணும், அப்புறம் வந்து அதிரசம் பண்ணணும். வடை வந்து இப்போ செஞ்சா கெட்டு போயிடும். வடைலாம் வேண்டதை கெட்டு போகாத பொருள்களா செஞ்சு வைக்கணும்.
ஆமாட்டி, எல்லாரும் சேர்ந்து காசு போட்டு ஜாமான்லாம் வாங்கியிருக்கோம்ல. எல்லா மாவையும் போட்டு எல்லா வீட்டுக்கும் சேர்த்து செஞ்சிருவோம்.
ஆமா ஆமா, டக்கு புக்குன்னு வேலையை ஆரம்பிச்சாதான் 2 நாளைக்குள்ள முடிக்க முடியும். இன்னைக்கு கொஞ்சம் பண்ணிட்டு போயிடணும், அப்புறம் நாளைக்கு கொஞ்சம் வந்து செய்யணும். அப்பதான் கரெக்டா இருக்கும்.
கண்ணை கசக்காம போய் வேலையை பாருங்க. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
இட்டி என்னெல்லாம் சூடாகுதுட்டி, மடமடன்னு மாவெல்லாம் பிசைங்க.
ஏக்கா என்னென்ன பண்டெல்லாம் செய்ய போகிறோம்க்கா?
இட்டி முறுக்கு, அதிரசம், ஜாங்கிரி மூணும் செய்யணும்.
ஏக்கா அந்த உருண்டையாக தண்ணியில் ஒன்று போடுவாங்களாக்கா? எனக்கு அது வேணுக்கா.
உருண்டையை தண்ணியில போடுவாங்களா? அது என்ன?
அது பேர் குலாப் ஜாமுன்.
ஆமாம் ஆமாம், எனக்கு அந்த ஜமுனா வேணும்.
ஜாமுனா இல்லாட்டி ஜாமுனு.
இட்டி அதெல்லாம் செஞ்சு 2 நாள்ல சாப்பிடலைன்னா கெட்டு போயிடும். இதெல்லாம் நம்ம ஒரு வாரத்துக்கு வச்சு திங்குற மாதிரி செய்கிறோம்.
அப்போ ஜமுனா கெட்டு போயிருமோ?
ஆமா, அது 2 நாளையில கெட்டுரும்.
ஏறு கீதா, உன் புருஷனையே நினச்சிக்கிட்டு இருக்காம ஒழுங்கா வந்து வேலை செய்.
ஏக்கா சுந்தரி ஏங்கா வரல? அவள் தான் நல்லா பண்டம் செய்வா.
சுந்தரி மைனி இப்ப வந்துருவாவ.
ஏக்கா, இது அதிரசமா வடையாக்கா?
வீட்டு இப்படிலாம் கேள்வி கேட்டால் எனக்கு எந்த வேலையும் ஓடாது. வடெல்லாம் அவங்கவுங்க வீட்டில் சுட்டுக்கிடுங்க, இது அதிரசம்.
கீதாக்கா, நீங்கள் இப்படி இருக்கிறது சுத்தமாக நல்லாவே இல்லை. சிரித்து வச்சு இருங்க. உங்கள் புருஷனை எப்போனாலும் போட்டு அடிக்கலாம். ஆனால் தீபாவளி அப்படி கிடையாது.
சரி, நான் ட்ரை பண்ணுதேன்.
என்னம்மா எல்லாரும் தெருவில் உட்காந்து பண்டம் சுடுதீங்க?
ஐயோ இவரா? இவர் பின்னாடி ராமையா ராமையான்னு சுத்தினாம ஒரு காலத்துல ஐயோ குடிஞ்சுக்கிடுவோம்.
வாங்க தலைவரே, தீபாவளிலாம் சிறப்பா? என்ன சிறப்பு, எப்பவும் போல தான்.
தலைவரே வாங்க, ரெண்டு அதிரசம் தின்னுட்டு போங்க.
என்ன எல்லா வருஷமும் போல இந்த வருஷமும் சேர்ந்து பண்டம் சுடுதீங்களா?
ஆமா, உங்க வீட்டம்மா எதுவும் சுடலையா?
எங்கள் வீட்டம்மா எங்கள் அம்மா பண்டம் சுடுதா? என்னைய தான் எண்ணெயில் போட்டு சுட்டெடுப்பா. நீங்களாம் எப்படி ஒற்றுமையாக அழகாக செய்தீங்களே, பரவாயில்ல. இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாச்சு? அதுக்கெல்லாம் நிறைய ஆச்சு. நாங்களாம் கஷ்டப்பட்டவங்க, யார் எங்களுக்கு உதவி செய்தா?
சும்மா இருட்டி, ஆளுக்கு 1000 1000 ரூபாய் போட்டிருக்கோம் தலைவரே.
இந்தாங்கம்மா, இதில் ஒரு 5000 இருக்குது. என் பேரை சொல்லி பண்டம் செஞ்சு சாப்பிடுங்க.
ஐயோ தலைவரே, அதெல்லாம் வேண்டாம், நீங்க சும்மா இருங்க.
ஆ கொண்டாங்க கொண்டாங்க. வர்ற லட்சுமி எதுக்கு வேண்டாங்கணும்?
லட்சுமியா? லட்சுமி தான் இல்லையே.
லட்சுமினா பணம், சரஸ்வதினா படிப்பு, இது கூட தெரில. சரி, எல்லாம் செஞ்சீங்கன்னா ஒரு 4 முறுக்கு கொண்டு வந்து கொடுங்கன்னு நான் வாரேன்.
ஆ சரி தலைவரே.
நல்ல மனசன், பொண்டாட்டி தான் சரியில்லை. நீ அப்படி குனிஞ்சுக்கிட்டு இருக்க?
எல்லாம் தலைவர் மேலே உள்ள மரியாதை தான்.
இவளுக்கு 3 பேரும் பேசிட்டே இருப்பாளுக, ஒரு வேலையும் செய்ய மாட்டாளுவ. எப்பா ஒரு வழியே எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு.
ஏ அம்மா, இதெல்லாம் வச்சு ஒரு கடை வச்சா இன்றைக்கே ஒரு 2000 ரூபா கிடச்சிரும் போலயே.
கடையில் வச்சுட்டு அப்புறம் நீ என்ன தம்ப?
ஆமாம், அதுவும் சரிதான். ஏக்கா, நான் வெடிக்கடை போட போகிறேன்.
வெடிக்கடை போட போறியா?
ஆமாம், எங்கள் அப்பா காசு கொடுத்துருக்காரு. சின்னதாக ஒரு வெடிக்கடை வைக்க போகிறேன். எல்லோரும் வந்து வாங்கிக்கிடுங்க.
எல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பழைய வெடி தானே.
உன் மோர புது வெடி மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். நாளைக்கே போட்டுருவேன். எல்லோரும் வந்துருங்க வந்துருங்க.
சரி சரி, எங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டு கொடு.
ஆ, எல்லாம் டிஸ்கவுண்ட் உண்டு.
ஏக்கா அந்த டோனட் மட்டும் வெந்துக்கிட்டு இருக்கு.
துவானட்டா? அது அதிரசம்.
நமக்கு அதிரசம், வெளிநாட்டுக்காரனுக்கு அது பேர் டோனட்.
இன்னொரு 10 நிமிஷத்துல முடிஞ்சிரும். எல்லாத்தையும் எண்ணி பார்த்து சரிசமமா பிரிச்சுக்கிடுவோன்னு.
ஆ சரிடி.